வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. முதலில் நன்றியுணர்வு தியானம். எதற்காக இந்த நன்றியுணர்வு தியானம் டெய்லி நம்ம பண்ணணும், அதுவும் அதிகாலையில் பண்ணணும்? நம்மள்ட்ட நிறைய நெகட்டிவ் ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் இருக்கு. நம்ம நிறைய பேரால் ஏமாற்றப்பட்டிருக்கோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கோம், துரோகம் இழைக்கப்பட்டிருக்கோம், ரைட்? இந்த மாதிரியான நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் நமக்குள்ளே இருந்தது அப்படின்னா நம்மளால எந்த ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் ஈர்க்க முடியாது, பாசிட்டிவான மனிதர்களும் ஈர்க்க முடியாது. நம்ம வாழ்க்கை சுமக்க முடியாத சுமையா போயிட்டு இருக்கும். இதை மாற்றுவதற்காக தான் நம்ம அதிகாலை நேரத்தில் நன்றியுணர்வு தியானம் பண்றோம். இந்த நன்றி பாராட்டுதல் அப்படின்றது தமிழருடைய மரபுல ஒண்ணு. நன்றி பாராட்டுதல், இந்த வார்த்தைகளை யார் ஒருத்தர் சரியா பயன்படுத்துறாங்களோ அவங்க வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். முதல் நன்றி யாருக்கு சொல்ல போறோம்? கற்றுக் கொடுத்த குருக்களுக்கு, ஆசிரியர்களுக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை அவர் முகத்தை நினைத்து நெஞ்சில் கை வைத்து நன்றி, நன்றி, நன்றி. இரண்டாவது நன்றி உயிர் கொடுத்த தந்தைக்கு நன்றி. அவர் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை அவர் முகத்தை நினைத்து நெஞ்சில் கை வைத்து நன்றி, நன்றி, நன்றி. மூன்றாவது நன்றி உரு கொடுத்த அன்னைக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை நன்றி, நன்றி, நன்றி. இன்னைக்கு நன்றியுணர்வு தியானத்துல நம்முடைய சகோதர சகோதரிகளை நினைத்து நம்ம வாழ்க வளமுடன் சொல்ல போறோம். யாராவது ஒரு சகோதரனையோ அல்லது ஒரு சகோதரியையோ நினைத்து அவர் பேரு, அவரோட ஊர் பேர் போட்டு மூன்று முறை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சரி, வெறும் வாழ்க வளமுடன் போட்டு விட்டுறலாமா? முடிஞ்சா அவரை நேரில் சந்திச்சு நம்மளுடைய நன்றியை தெரிவிக்கலாம், அல்லது ஃபோனில், அல்லது மனதார இந்த மாதிரி நேரங்களில் அதை சொல்லும் போதே அவங்களுக்கு அந்த வாழ்த்துக்கள் சென்று சேரும். அதனால நன்றி பாராட்டுங்கள் இன்னையிலிருந்து. மிக முக்கியமான பண கட்டளைகளை நம்ம அதிகாலை பார்க்க போறோம். இது எல்லாமே மணி மேனேஜ்மெண்ட் டெக்னிக்கை பேஸ் பண்ணியிருக்க விஷயங்கள். முதல் பணக்கட்டளை, நான் ஒரு சிறந்த பண மேலாளர். நான் ஒரு சிறந்த பண மேலாளர். நான் ஒரு சிறந்த பண மேலாளர். எல்லா சுய கட்டளைகளுமே நான் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். இந்த சுய கட்டளை பத்தி நிறைய பேர் என்கிட்ட டவுட் கேட்குறாங்க. சுய கட்டளைகள் என்பது நாம நமக்கு சொல்றது. என் பையனுக்கு வேலை கிடைக்குமா, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமா, இதற்கு நான் என்ன சுய கட்டளைகள் செய்யணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. சரியா? இது நீங்க சொல்லும் போது உங்களுடைய மைண்டாரா பாடியாரா மாறுது. பையனுக்கு வேலை கிடைக்கணும், பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா அவங்க தான் அதை பண்ணணும். சரியா? நாம நினைச்சா நடக்காது. நாம நமக்காக நடக்க போறோம், நடத்த போறோம்.
நான் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். சிறந்த பண மேலாளர். பணத்தை ஹேண்டில் பண்ணுவதுதான் வாழ்க்கையோட வெற்றியில 50% இருக்கு நான் சொல்றேன். மனிதர்களை ஹேண்டில் பண்றதும் பணத்தை ஹேண்டில் பண்ணுவதுதான் வாழ்க்கையோட வெற்றி. அப்ப பணத்தை என்னால ஹேண்டில் பண்ண முடியும், முதல்ல நம்புங்க. இது வரைக்கும் முடியலனாலும் இனி முடியும். நான் சிறந்த பண மேலாளர், பணத்தை மேலாண்மை செய்யக்கூடியவன், புரியுதா? அதுவும் எப்படி the best அப்படின்னு நம்ம சொல்றோம், சரியா? நான் ஒரு சிறந்த பண மேலாளர். ரெண்டாவது சுய கட்டளை, பணம் முக்கியம் என்று நான் நம்புகிறேன். பணம் முக்கியம் என்று நான் நம்புகிறேன். பணம் முக்கியம் என்று நான் நம்புகிறேன். இப்ப என்ன ஒண்ணுன்னா, பணத்தை நிறைய பேர் ஒரு என்டர்டைன்மெண்ட் டூலா பாக்குறாங்க, சரியா? பணம் வந்து விளையாட்டல்ல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சச்சின் டெண்டுல்கருக்கு விளையாட்டு விளையாட்டல்ல, அது ஒரு வாழ்க்கை. நமக்கு தான் அது விளையாட்டு, சரியா? அந்த விளையாட்டை ஒரு சீரியஸா விளையாடினதால தான் இன்னைக்கு காட் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்றாங்க. அது போல பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து பணம்லாம் முக்கியம் இல்லை, மனுஷங்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவனோட பணமே இருக்கு. இந்த லாஜிக்கே அதுதான். பணமும் முக்கியம், பணம் இல்லைன்னா மனுஷங்களே கிடையாது. இது உன்னோட வாழ்க்கையோட நிதர்சனம். எப்படி வேணா சொல்லிக்கலாம். கேரக்டர் தான் முக்கியம், மனுஷங்க தான் முக்கியம், வேற தான் முக்கியம், எல்லாம் முக்கியம் தான். பணம் இல்லைன்னா எதுவுமே முக்கியம் எல்லாம் போயிடும். நீங்க யாருக்கும் முக்கியம் எல்லாம் போயிடுவீங்க. இது என்னுடைய சொந்த வாழ்க்கை அனுபவத்திலிருந்து சொல்றேன், இது உங்களுக்கும் தெரியும். அதனால பணம் முக்கியம் என்று நான் நம்புகிறேன். இதை 3 தடவை எழுதுறோம் நம்ம. எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, பணம் தான் முக்கியம். பணத்தை மட்டும் வச்சிங்க, அப்புறம் உங்களுக்கு தேவையான மனிதர்கள் வருவாங்க. நிறைய பேர் தப்பா மனுஷங்க தான் முக்கியம்னு சொல்லிட்டு மனுஷங்க பின்னாடி போயிட்டு பணத்தை இழந்து பணமும் போய் மனுஷங்களும் இழந்தவங்கள எனக்கும் தெரியும். ஏன்னா நானும் அப்படிதான் இருந்திருக்கேன் ஒரு காலகட்டத்தில். கொஞ்சம் மாத்தும். லாஸ்ட் பண சுயக்கட்டளை என்னன்னா, பணம் சுதந்திரம் என்பது எனக்கு தெரியும். பணம் சுதந்திரம் என்பது எனக்கு தெரியும். பணம் சுதந்திரம் என்பது எனக்கு தெரியும். 100% உண்மைதான். பணம் தான் சுதந்திரம். பணம் இல்லை அப்படின்னா உங்களால உங்க வீட்டை விட்டு வெளியில வர முடியாது. உங்களை நான் வழியில சந்திக்கிறேன், உங்கள்கிட்ட இப்போ ஒரு 100 ரூபா காசு இருக்கு, டீ குடிக்கலாமா நீங்க கேட்பீங்க, ரைட்டா? ஒருவேளை உங்கள்கிட்ட பணம் இல்லை, நான் இப்ப கேட்கிறேன் டீ குடிக்கலாமான்னு, நீங்க என்ன நினைப்ப, என்ன ஆவீங்க? பயந்துருவீங்க. இல்லை சார் இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன், இல்லை டீ குடிக்கிறதே இல்லை. ஏன்? ஒருவேளை அங்க நீங்க பில் கொடுக்குற மாதிரி இருந்தா என்ன ஆயிடும்? உங்கள்கிட்ட பணம் இல்லை. அப்ப பணம் இல்லாத போது நம்பிக்கை இல்லை, மனிதர்களை சந்திக்க முடியல, பயம் வருது. அது எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்ணுது, உங்களோட மைண்டாரா பாடியாரா மாத்துது. பணம் என்பது சுதந்திரம். அதான் சொல்றேன், நிதி சுதந்திரத்திற்காக வேலை செய்யுங்க. நிதி சுதந்திரம்னா என்ன? பணத்தை பற்றி கவலையா இருக்கக்கூடாது, பணம் வந்துகிட்டே இருக்கும். அதற்கான ரெசிடியூல் இன்கம் ரெடி பண்ணிடணும், பேசிவ் இன்கம் ரெடி பண்ணிடணும். எத்தனை பேர் இப்ப நான் பேசிட்டு இருக்கிறதுல இப்போ ஒரு பேசிவ் இன்கம் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? பேசிவ் இன்கம் இல்ல, மொத்தம் 3 வகையான இன்கம் இருக்கு. ஏர்ன்ட் இன்கம் சொல்லுவாங்க, ஆக்டிவ் இன்கம், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சம்பாதிக்கிற இன்கம் ஏர்ன்ட் இன்கம். ரெண்டாவது போர்ட்ஃபோலியோ இன்கம். போர்ட்ஃபோலியோ என்னன்னா, உங்கள் சேர்த்து வச்ச சேவிங்ஸை இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்தி ரியல் எஸ்டேட்லயோ அல்லது கோல்டுலயோ இல்லை ஷேர்ஸ்லயோ எதுலையோ இன்வெஸ்ட் பண்றது, அது போர்ட்ஃபோலியோ இன்கம். மூணாவது என்ன? Passive income. என்னைக்கு உங்கள் வாழ்க்கையில பேசிவ் இன்கம்ன்ற ஒரு வார்த்தை கொஞ்சம் $1, 1 ரூபா, 2 ரூபா வர ஆரம்பிக்குதோ, நீங்கள் உண்மையாலுமே கோடீஸ்வரனா மாற ஆரம்பிக்கிறீங்க. அதனால பண சுதந்திரத்தை பெறுவதற்கான விஷயங்களை நம்ம பண்ணணும். ரைட், இதெல்லாம் பார்த்துட்டோம். நன்றி தியானத்தை பார்த்தோம், மெயினாக வந்து நம்ம பணக்கட்டளைகள் பார்த்தோம். வாழ்க்கை மாறுமானா கண்டிப்பாக தங்க நேரம் சொல்லப்படுற காலையில் 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்கிறேனோ அதை சரியாக ஒரு 90 நாள் பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறும். லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்கள் நம்பலாம், ஆனால் அதை விட மிக முக்கியமானது லா ஆஃப் ஆக்ஷன். இதை வந்து இந்த சுயக்கட்டளைகளை 3 முறை சொல்லணும், 8 முறை எழுதணும். தங்க நேரத்தில் நான் சொல்கிற எல்லா விஷயங்களும் தங்க நேர டைரியில கிளியராக கொடுத்துருக்கேன். ஒரு 90 நாள் தங்க நேர டைரி எழுதி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறும். அது உண்மையாக சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம், பணமந்திரங்கள் புத்தகத்திலிருந்து தான் இந்த பணக்கட்டளைகளை நான் சொல்கிறேன். இது ரெண்டும் தேவை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கு, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான், முடியாதுன்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. நம்ம முடிக்கிறோமா சரியா, பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.